அனைவருக்கும் இனிய வணக்கம். டங்ஸ்டன் என்பது தற்போது பேசு பொருளாகி வருகிறது. அப்படி டங்ஸ்டனில் என்னதான் இருக்கிறது, டங்ஸ்டன் என்பது என்ன, எதற்கு பயன்படுகிறது என்பதை பற்றி இன்று விரிவாக பார்ப்போம். டங்ஸ்டன் என்ற சொல் ஸ்வீடன் மொழியிலிருந்து வந்தது. இதன் அட்டாமிக் நம்பர் எழுபத்தி நான்கு, அட்டாமிக் வெயிட் நூற்றி எண்பத்தி மூணு புள்ளி மூணு ஐந்து. சீனா, ரஷ்யா, போர்ச்சுகல் போன்ற நாடுகளில் அதிகம் கிடைக்கிறது. இதன் உயர் உருகுநிலை, ஆயுள், கடினத்தன்மை ஆகியவை இந்த டங்ஸ்டனின் சிறப்பு அம்சங்களாகும். Tungsten the unsung hero of modern technology. அதாவது நவீன தொழில்நுட்பத்தில் டங்ஸ்டன் ஒரு முக்கியமான ஒரு தாது பொருளாக இருக்கிறது. இந்த டங்ஸ்டன் உலகளவில் இந்த மெட்டல் முக்கியமான தேவையாகவும் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் பயன்படக்கூடிய ஒரு பொருளாகவும் இது இருக்கிறது. ஸ்மார்ட் போன் முதல் space கிராஃப்ட் வரை டங்ஸ்டன் இதனுடைய தனிப்பட்ட ப்ராப்பர்ட்டி காரணமாக இது பயன்படுத்தப்படுகிறது. இதனுடைய ஹிஸ்ட்ரி, அதனோட minings, application, further perspective, highlighting role of shaping our technology landscape. So இதை பற்றி அடுத்து வரும் ஸ்லைடுகளில் பார்ப்போம். முதலில் டங்ஸ்டன் என்றால் என்ன என்று பார்த்தோமானால், இது ஒரு ரேர் எர்த் எலமெண்ட். ஸோ இதனுடைய கடினத்தன்மை, அதனுடைய டென்சிட்டி, அதனுடைய எக்ஸ்ட்ரீம்லி டியூரபிள் மெட்டல். ஸோ இதனுடைய ஹையஸ்ட் மெல்டிங் பாயிண்ட், ஸோ நூற்றி பதினெட்டு தனிமங்கள் இருக்கின்றன. இதிலேயே அதிகமான மெல்டிங் பாயிண்ட், அதாவது உருகுநிலை கொண்டது இந்த டங்ஸ்டன் ஆகும். இதனுடைய ரெசிஸ்டன்ட், அதனுடைய ஹீட்டு, ஸோ இதெல்லாம் இதனுடைய டங்ஸ்டனுடைய முக்கிய ப்ராப்பர்ட்டி. ஸோ இதனால தான் இந்த டங்ஸ்டன் வந்து நிறைய இடத்துல பயன்படுத்தப்படுகிறது. இதை வைத்து பல ஐடியல் அப்ளிகேஷன், ஸோ ஹை டெம்பரேச்சருக்கு என்னென்ன தேவைப்படுமோ, ஹை டெம்பரேச்சர் ரெசிஸ்டன்ட், ஸோ இந்த மாதிரி பொருட்கள்லாம் நிறையா தயாரிக்கும். ஸோ நாம் அனைவருக்கும் தெரிஞ்ச முக்கியமானது இந்த டங்ஸ்டன் வந்து ஒரு மின் விளக்குகளில் பயன்படுத்தப்படுகிறது. ஸோ எல்லா மின் விளக்குகளிலும் உள்ள அந்த ஒளிரும் இலை என்று சொல்லக்கூடியது டங்ஸ்டன் என்ற பொருளால் ஆனது. இது நாம் அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. இதற்கு முக்கிய காரணம் இதனுடைய high resistance, strong resistance, high melting point. So இது ஒரு வெர்சடைல் எலமெண்ட். ஸோ இதனோட யூனிக் ப்ராப்பர்ட்டி, அதனால் wide spread use numerous industry. So நிறையா இண்டஸ்ட்ரியிலையும் இது முக்கியமாக பயன்படுது. ஒரு குருசியலான ரோல்.
ஸோ அதாவது lightning and electronic, aerospace, weapon, so இது எல்லா இடத்துலையும் பயன்படுது. ஸோ ஏரோபேஸ்லாம் இதனோட கடினத்தன்மை, ஸோ இதனோட உழைக்கும் தன்மை ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒரு ஸ்ட்ராங்கான பொருள். இரும்பு தான் ஸ்ட்ராங்காக இருக்குதுன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஸோ இரும்பை விட டங்ஸ்டன் வந்து மிக ஸ்ட்ராங்கான உறுதியான ஒரு பொருளாக இருக்குது. ஸோ அதனால் ஏரோபேஸில் விமானம் தயாரிக்கிறது, ஸோ ராக்கெட் உபகரணங்கள் தயாரிக்கிறது, ஸோ இதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான பொருளாக இருக்குது. அதே மாதிரி வெப்பன், ஸோ மிலிட்ரிலாம் நிறைய வெப்பன் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த வெப்பனும் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கடினத்தன்மை உள்ள பொருள்கள் தயாரித்தா அது வந்து ரொம்ப நாளைக்கு நிலைப்புத்தன்மை இருக்கும். ஸோ அதெல்லாம் தயாரிக்கிறதுக்கும் இந்த டங்ஸ்டன் முக்கியமான பொருளாக இருக்குது. ஸோ இரும்பை காட்டிலும் இதனோட உருகுநிலை ரொம்ப அதிகமாக இருக்கிறனால ஸோ வெப்பநிலையும் தாக்கு பிடித்து நீண்ட காலம் வேலை செய்யும் திறன் கொண்டது. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டினால தான் ஸோ இண்டஸ்ட்ரியிலையும் எல்லாமே டங்ஸ்டன் நிறைய உபயோகிக்கிறாங்க. ஸோ எல்லா பொருளிலுமே இப்போ டங்ஸ்டனுடைய கலவைகள் அதனுடைய பயன்படுத்த ஆரம்பித்துள்ளார்கள். ஸோ இதை பயன்படுத்தும் போது அதனுடைய நிலைப்புத்தன்மை, அதனோட லைஃபு, ஸோ ரொம்ப நாளைக்கு அந்த பொருள் உழைக்கும். ஸோ இப்போ காரு, பைக்கு, ஸோ இந்த மாதிரி இது மெட்டீரியலில் கூட ஸோ இந்த உலோகங்கள், டங்ஸ்டன் உலோக கலவைகளையும் சேர்த்து பயன்படுத்த ஆரம்பித்துள்ளார்கள். அதனால் இந்த டங்ஸ்டனோட தேவை மிக அதிகரித்துள்ளது. ஸோ குளோபல் டங்ஸ்டன் ரெசர்வயர் பார்த்தோம்னா ஸோ லிமிட்டட் ரிசோர்ஸ் தான் இருக்குது இந்த tungsten. So majority of tungsten பார்த்தோம்னா அந்த சைனாவில் தான் லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் ரஷ்யா, வியட்நாம் அண்டு கனடா இது போன்ற நாடுகளிலும் இந்த டங்ஸ்டன் அதிகமாக கிடைக்கிறது. ஸோ வேர்ல்டு வெயிட்டை எடுத்து போனோம்னா three point five million metric ton so tungsten இருக்கலாம் என்று கணிக்கப்பட்டுள்ளது. ஸோ இதனுடைய abundance, the resource so not evenly distributed with a present challenge for global supply chain. So இதெல்லாம் இப்போ நமக்கு டங்ஸ்டன் நிறையா தேவைகள் இருக்குது, ஏற்கனவே சொன்னோம். ஸோ அனைத்து பொருட்களிலும் டங்ஸ்டன் பயன்படுத்துறது போல் நமக்கு தேவை இருக்கிறது. ஸோ இந்த வேர்ல்டில் உள்ள எல்லா டங்ஸ்டனையும் தேவைப்பட தேவைகள் இருப்பதனால் ஸோ அந்த டங்ஸ்டன் எடுக்கிறதுக்கு அனைத்து முயற்சியும் செய்து கொண்டுள்ளார்கள். ஸோ நம்ம தமிழ்நாட்டில் கூட மதுரைக்கு பக்கத்தில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்ப அமைப்பதற்காக ஒப்பந்தம்லாம் போடப்பட்டு அதற்கு மக்களும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார்கள். ஸோ இப்போது அந்த ஒப்பந்தத்தை கைவிடவும் அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. ஸோ இதனுடைய ஸ்ட்ராட்டஜிக்கல் மெட்டல் எடுத்துட்டோம்னா இதனுடைய strongest important of various industry, எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் இதனுடைய அதனோட கடினத்தன்மை தான் முக்கியமான ரோல் வகிக்கிறது. ஸோ ஒரு கிரிட்டிக்கல் மினரல் ஸோ மெனி இதில், அதனால் இந்த டங்ஸ்டனை எடுக்கிறதுக்கு எல்லா நாடுகளும் அவங்க நாடுகளில் உள்ள டங்ஸ்டன் எங்கெங்கே இருக்குன்ற ஆராய்ச்சி செய்து வருகிறார்கள். அதை எடுத்து பயன்படுத்தவும் முயற்சி செய்து வருகிறார்கள்.
ஸோ இந்த சோர்ஸ் வந்து நமக்கு ரொம்ப தேவைகளும் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ நம்ம அனைத்து பொருட்களும் உபயோகித்தாகணும். ஸோ எலக்ட்ரானிக்ஸ் பொருள்லேருந்து ஸோ இண்டஸ்ட்ரி வரைக்கும் அந்த டங்ஸ்டன் தேவைப்படுது. ஸோ அந்த மைனிங் அண்ட் ப்ராசஸிங் எடுத்துக்கிட்டோம்னா இது வந்து ஒரு முக்கியமான ரோலாக இருக்குது. ஸோ அந்த டங்ஸ்டனை ப்ராசஸ் செய்யணும், ஒரு காம்ப்ளெக்ஸ் சீக்வன்ஸு கிடைக்கும். ஸோ அதை என்ன பண்ணணும்னா க்ரஷ் பண்ணணும், அதுக்கப்புறம் கிரைண்ட் பண்ணணும். ஸோ திரும்ப கெமிக்கல் ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணி எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி தான் அந்த டங்ஸ்டனை வெளியில் எடுக்க முடியும். ஸோ நம்ம மண்ணிலேருந்து வெட்டி எடுக்கும்போது இதனோட பல தனிமங்கள் சேர்ந்து கிடைக்கும். ஸோ அதுலேருந்து நாம் டங்ஸ்டனை பிரிக்க வேண்டும். இந்த கான்சன்ட்ரேட்டாக நாம் ஃபர்தர் ப்ராசஸ் பண்ணி தான் இதிலேருந்து டங்ஸ்டனை பிரித்து எடுக்கிறார்கள். ஸோ இந்த டங்ஸ்டன் மைனிங் ப்ராசஸில் பார்த்தோம்னா, ஸோ முதலாவது எடுத்துக்கணும்னா so exploration and discovery. So முதல்ல எங்கெங்கே டங்ஸ்டன் இருக்குங்கிறத கண்டுபிடிக்கணும். So tungsten mining, geological exploration, identify potential of deposit. So எங்கெங்கே கிடைக்குது? ஸோ ஏற்கனவே சைனாவெலாம் நிறையா கிடைக்குதுன்னு பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி உலகின் எந்தெந்த நாடுகளில் எந்தெந்த பகுதியில் கிடைக்குது என்பதை முதல்ல ஐடென்டிஃபை பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் அதனோட எக்ஸ்டென்சிவ் மேப் கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் அந்த சாம்பிளை எடுக்கணும். அந்த சாம்பிளை அனலைஸ் பண்ணணும். ஸோ அனலைஸ் பண்ணிவிட்டு அதனோட சைஸ் எவ்வளோ இருக்குன்னு டிட்டர்மைன் பண்ணணும். அதுக்கப்புறம் கிரேடு என்ன கிரேடுன்னு பண்ணோம், அதனோட குவாலிட்டி எப்படி இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் இந்த டங்ஸ்டன் சுரங்கத்திலேருந்து எடுக்கிறதுக்கான முதல் கட்ட பணிகள். இரண்டாம் கட்ட பணிகள் எடுத்துட்டோம்னா மைனிங் ஆப்ரேஷன். ஸோ அந்த சுரங்கத்தை எப்படி நம்ம ஆப்ரேட் பண்ண போகிறோம். ஸோ அந்த டெபாசிட் அந்த டிமாண்டுக்கு தகுந்த மாதிரி நமக்கு எவ்வளோ தேவை இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி ஸோ அந்த மைனிங்கை ஆப்ரேட் பண்ணோம். ஸோ அதில் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி வெட்டி எடுக்கப்படும். அதை எடுத்ததுக்கப்புறம் open pit mining, underground mining. So அந்த மாதிரி ரெண்டு விதத்தில் எப்படி வேணாலும் அமைக்கலாம், அதோடைய ஜியாலஜிக்கல் கண்டிஷனை பொறுத்து. ஸோ பறை பாறைகள் நிறைந்த பகுதியாக இருக்கலாம், அல்லது மண் சேர்ந்த பகுதியாக இருக்கலாம், அல்லது மணல் சார்ந்த பகுதியாக இருக்கலாம். ஸோ அந்த ஜியாலஜிக்கல் கண்டிஷன் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ஸோ ஓப்பன் பிட் மைனிங்கோ அல்லது அண்டர் கிரவுண்ட் மைனிங், அதாவது நிலத்தடி சுரங்கமோ அல்லது நிலத்தின் மேல் ஓப்பனாக உள்ள சுரங்கமோ இதை வைத்து தான் அமைக்க வேண்டும். ஸோ அதுக்கு அடுத்தது மூன்றாவது கட்டம், ஸோ எக்ஸ்ட்ராக்ட் பண்ணணும். ஸோ எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி transport in the processing plant. So இங்கேருந்து வெட்டி எடுத்து அந்த டங்ஸ்டன் கான் கான்சன்ட்ரேஷனை ஸோ நாம் டிரான்ஸ்போர்ட் பண்ணோம். ஸோ அந்த டிரான்ஸ்போர்ட் பண்ணும்போது ஸோ அதை வந்து க்ரஷ் பண்ண வேண்டியிருக்கு, கிரைண்ட் பண்ண வேண்டியிருக்கு. அதுக்கப்புறம் ஸோ ஃப்ளோட்டேஷன் பண்ணி separate the tungsten mineral. So அதுலேருந்து அந்த டங்ஸ்டன் மினரலை நாம் செப்பரேட்டாக தனியாக பிரித்து எடுக்கணும். ஸோ அடுத்து நான்காவது கட்டம் ரிஃபைனிங் அண்டு ப்ரொடக்ஷன். ஸோ அந்த டங்ஸ்டன் கான்சன்ட்ரேட்டை ஃபர்தராக ரீஃபைன் த்ரோ பண்ணி ஸோ அதனோட கெமிக்கல் ப்ராசஸ்க்கு அப்புறம் பியூர் டங்ஸ்டன் அதுலேருந்து பிரித்து எடுக்கணும். Pure tungsten metal or tungsten காம்போனண்ட்டை so அதுலேருந்து நாம் பிரித்து எடுத்து அதை வந்து வேரியஸ் அப்ளிகேஷன் நாம் யூஸ் பண்ணுறோம்.
So environmental impact of tungsten mining. So இந்த டங்ஸ்டன் சுரங்கத்தினால என்விரான்மெண்ட்டுக்கு என்னென்ன பாதிப்பு ஏற்படும்? ஸோ டங்ஸ்டன் மைனிங் எடுக்கிறனால ஸோ ஒரு குறிப்பிட்ட அளவு என்விரான்மெண்ட் பாதிப்பும் ஏற்படும். ஸோ அதாவது அந்த ஹேபிட் வந்து லாஸ் ஆவாங்க, உள்ள வாழ்க்கை முறை பாதிக்கப்படும். காற்று மற்றும் வாட்டர் தண்ணீர் பொல்யூஷன் அதாவது பாதிப்பு அடையும். அந்த சாயில் வந்து டீக்ரடேஷன், சாயிலும் இந்த எடுக்க எடுக்க அங்கே மாற்றம் ஏற்படும். So this impact so heavy mechanism and release the chemical and disturbance of surrounding environment. So இதிலிருந்து வரக்கூடிய கெமிக்கல் அதாவது ரசாயனங்கள் அது சுற்றுப்புறத்துள்ள சரௌண்டிங்கில் உள்ள சுற்றுப்புறத்தை பாதிக்கும். ஸோ சஸ்டைனபிள் ப்ராக்டிஸ் என்ன பண்ணலான்னா, responsible mining company so implementing sustain practice to mitigate the impact. So இந்த சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் அந்த கம்பெனிலாம் அதுக்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஸோ அதாவது using cleaner technology, reducing waste, restoring mine area and converting water resource. So அதெல்லாம் பண்ணலாம். ஸோ அந்த டெக்னாலஜி வந்து க்ளீன் டெக்னாலஜியாக இருக்கணும், பொல்யூஷனை குறைக்கிற மாதிரி இருக்கணும், வேஸ்ட்டை ரொம்ப குறைக்கணும். ஸோ அந்த சுரங்கம் அமைக்கிற ஏரியாவை ரொம்ப குறைவாக வச்சுக்கலாம். ஸோ அந்த வாட்டர் கன்சம்ஷனை குறைச்சா ஸோ இதெல்லாம் வந்து அந்த என்விரான்மெண்ட் பாதிப்புலேருந்து நாம் குறைக்க முடியும். ஸோ இதுலேருந்து minimise environment footprint, so environment பொல்யூஷனை குறைக்க முடியும். ஸோ என்விரான்மெண்ட் ரெகுலேஷனுக்கு என்ன பண்ணால், ஸோ என்விரான்மெண்ட் ரெகுலேஷனுக்கு increasably so implement the tungsten mining operation. So tungsten mining operation பண்ணும்போது ஸோ சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் நாம் அந்த டங்ஸ்டனை சுரங்கத்தை அதிலிருந்து எடுக்க வேண்டும். ஸோ அதுக்கான ரெகுலேஷன்லாம் இருக்கணும். ஸோ பொல்யூஷனை ரெடியூஸ் பண்ணணும், லேண்ட் லேண்டுக்கெலாம் எந்த பாதிப்பு வராத மாதிரி பார்த்துக்கணும். ஸோ அந்த மாதிரி என்விரான்மெண்டல் ஸ்டாண்டர்ட்லாம் ஃபாலோ பண்ணி டங்ஸ்டனை எடுத்தால் சுற்றுச்சூழலுக்கு அதிலிருந்து பாதிப்பு வராது. ஸோ அந்த டங்ஸ்டனுடைய அப்ளிகேஷன் எங்கெங்கே பயன்படுதுன்னு பார்ப்போம். ஸோ டங்ஸ்டன் முக்கியமாக fluorescent light, incandescent light bulb எல்லாத்துலேயுமே இந்த டங்ஸ்டன் ஃபிலமெண்ட்டாக யூஸ் ஆகுது. ஏன்னா அதனோட ஹை மெல்டிங் பாயிண்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்னால ரெசிஸ்டன்ஸ் அண்ட் ஹீட்னால எல்லா லைட்லையும் இந்த டங்ஸ்டன் ஃபிலமெண்ட்டு தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ ஒரு லைட்டு ஒரு பிரைட்டாக எரியிருக்கு. ஸோ அந்த டங்ஸ்டன் எலமெண்ட்டு ஒரு முக்கியமான பொருளாக இருக்குது. அடுத்து electronics. So electrical contact, electrode, and electronic device. So இதில் எல்லாமே ஒரு எக்ஸலண்ட் கண்டக்டிவிட்டி அண்ட் டியூரபிலிட்டி இருக்கிறனால இந்த டங்ஸ்டன் முக்கியமாக பயன்படுகிறது. So crucial element in smart phone, computer and other modern technology. So அதெல்லாம் அந்த ப்ராசஸ் இருக்குது நம்ம ஃபோனில். ஸோ இது கம்ப்யூட்டரில் ப்ராசஸ் யூஸ் பண்ணுறோம். ஸோ இதெல்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுக்கு டங்ஸ்டன் யூஸ் ஆகுது. ஸோ அந்த கம்ப்யூட்டர் ஃபோன் உட்பட அதனுடைய பேனல் இதெல்லாம் தயாரிக்கிறதுக்கு இந்த டங்ஸ்டன் முக்கிய பொருளாக இருக்குது. அதே மாதிரி ஏரோபேஸில் என்னோடய ஹை ஸ்ட்ரென்த்து, ஸோ டங்ஸ்டன் மிக ஸ்ட்ரென்த்து கடினமான பொருள், அதனோட ஸ்ட்ரென்த்துனால ஸோ ஏரோபேஸ் அப்ளிகேஷன் நிறையா யூஸ் ஆகுது. So rocket engineering, aircraft plane, space craft, so இதில் எல்லாமே இந்த டங்ஸ்டன் ரொம்ப முக்கியமாக யூஸ் ஆகுது. என்ன காரணம், இதனோட thermal resistance and extreme condition. So அதாவது இது ரொம்ப வெப்பமானாலும் இது பாதிக்காது. இதனோட தெர்மல் ரெசிஸ்டன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ எவ்வளோ அதிகமானாலும், ஸோ இப்போ ராக்கெட்லாம் ராக்கெட் எரிபொருள் எரிக்கிறோம். ஸோ எரிக்கும் போது மிகுந்த மிக உயர்ந்த வெப்பநிலை வருகிறது. அந்த வெப்பநிலையிலும் அந்த பொருள் பாதிப்படையாமல் இருக்க வேண்டும். ஸோ அதுக்கெல்லாம் இந்த டங்ஸ்டன் யூஸ் பண்ணும்போது இதனுடைய தெர்மல் ரெசிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால அந்த மாதிரி அப்ளிகேஷனுக்கு நிறைய யூஸ் ஆகுது. இது இல்லாத மற்ற அப்ளிகேஷன் எடுத்துக்கிட்டோம்னா vast range of other application பார்த்தோன்னா மெடிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்டில் நிறையா பயன்படுது, மிலிட்ரி வெப்பனில் பயன்படுகிறது, ஸ்போர்ட்ஸ் குட் விளையாட்டு உபகரணங்கள் நிறையா இது நிறையா பயன்படுகிறது. ஸோ இண்டஸ்ட்ரியல் பயன்படுகிற டூல், ஸோ நிறையா உபகரணங்கள் தொழிற்சாலைக்கு தேவையான உபகரணங்கள் தயாரிக்க நிறையா இந்த டங்ஸ்டன் மெட்டீரியல் பயன்படுகிறது. ஸோ இந்த tungsten role in hitech industry, hitech இண்டஸ்ட்ரியில் இதனோட ரோல் என்னென்னு எடுத்துக்கிட்டோம்னா ஸோ மைக்ரோ எலக்ட்ரானிக்ஸில் ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. Micro chip other than electronic component இது தயாரிக்கிறதுக்கு இந்த டங்ஸ்டன் ரொம்ப முக்கியம். ஏன்னா இது conduct electricity and withstand high temperature. So உயர்ந்த வெப்பநிலையிலும் இது எலக்ட்ரிசிட்டியை ஈஸியாக கண்டக்ட் பண்ணுது. ஸோ இதனுடைய ரொம்ப ரொம்ப முக்கியம் என்னென்னா developing smaller and faster and more powerful electronic device. So இப்போ கம்ப்யூட்டர் வேகமாக பயன்படுது, இப்போ ஏஐ டெக்னாலஜிலாம் வருது. ஸோ கம்ப்யூட்டரோட பல மடங்கு வேகமாக வேலை செய்வதற்காக சூப்பர் கம்ப்யூட்டர் டெக்னாலஜிலாம் வருது. ஸோ இதெல்லாம் தயாரிக்கணும்னா ஸோ ஹை டெம்பரேச்சரில் ஒர்க் பண்ணக்கூடிய அந்த டங்ஸ்டனை வச்சு தயாரிக்கும் போது ஸோ நம்ம சுமாலர் சின்னதாகவும் ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணக்கூடிய பவர்ஃபுல் எலக்ட்ரானிக்ஸ் கருவிகளாம் தயாரிக்கிறதுக்கு மைக்ரோ எலக்ட்ரானிக் டிவைஸில் இது முக்கியமாக பயன்படுகிறது. ஸோ அட்வான்ஸ் மெட்டீரியல் எடுத்துட்டோம்னா so advance alloy and unique property. So புதிய அலாய் நிறையா உருவாக்குறதுக்கு இந்த டங்ஸ்டன் தேவைப்படுகிறது. ஸோ கட்டிங் எட்ஜ் அப்ளிகேஷனான aerospace, automotive and medical technology, so இதெல்லாம் இந்த டங்ஸ்டன் அதிகமாக பயன்படுகிறது. ஸோ எனர்ஜி டெக்னாலஜியில் எடுத்துட்டோம்னா tungsten a crucial development for renewable energy technology. அதாவது இப்பொழுது ரெனியூபிள் எனர்ஜி டெக்னாலஜி அதிகமாக வளர்ந்து வருகிறது. குறிப்பாக சோலார் பேனல் டெக்னாலஜி, ஸோ காற்றாலை, கடல் அலையிலிருந்து கரண்டத்தை மின்சாரம் தயாரித்தல், இது போன்ற ரெனியூபிள் எனர்ஜி அதிகமாக தய தேவைப்படுகிறது. ஏனென்றால் பெட்ரோல் டீசல் எரிப்பது மற்றும் நிலக்கரி எரித்து மின்சாரம் தயாரிக்கிறது என்பது படிப்படியாக குறைய வேண்டும். ஆனால் சுற்றுச்சூழல் மாசு அடைகிறது. அதேபோல் அதற்கு தேவையான பொருட்கள் குறைந்து கொண்டே வருகிறது. ஸோ அதை அதனால தான் நாம் அணு உலையில் அமைத்து மின்சாரம் தயாரித்து வருகிறோம். அதுவும் படிப்படியாக நமக்கு குறைய குறைந்தால் நமக்கு ரெனியூபிள் எனர்ஜி தான் ஒரே சொல்யூஷனாக இருக்க போகிறது. ஸோ அதுக்காக தான் சோலார் டெக்னாலஜியை பயன்படுத்தி சோலார் பேனல் வழியாக மின்சாரம் தயாரிப்பது தற்போது வேகமாக வளர்ந்து வருகிறது. அதே போல் காற்றாலை மின்சாரம் வளர்ந்து வருகிறது. ஸோ இந்த சோலார் பேனல் தயாரிக்கிறதும் இந்த காற்றாலையில் விண்ட் டர்பைன் தயாரிக்கிறதுக்கும் நியூக்ளியர் ரியாக்டர் தயாரிக்கிறதுக்கும் இந்த டங்ஸ்டன் பயன்படுகிறது. ஸோ சோலார் பேனல் நம்ம தயாரிக்கும் போது அது வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும், உடையக்கூடாது. அதே மாதிரி காற்றாலையில் ஃபேன் வந்து இப்போ மிக பெருசாக லென்த்தாக இருக்கும் ஃபேனு. ஸோ எவ்வளோ வேகமாக காற்று அடித்தாலும் அந்த ஃபேன் சுற்றணும், அது உடையக்கூடாது. உடையாத இருக்கணும்னா ஸோ மிக ஸ்ட்ராங்கான இரும்போ கூட உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை விட இன்னும் வலிமையானதாக இருக்கணும். ஸோ வேகமாக அடிக்கும்போது சுற்றினா அதனால் ஹீட் அடித்தா வளையக்கூடாது. ஸோ இந்த மாதிரி இதுக்கெலாம் டங்ஸ்டன் வந்து ஒரு முக்கியமான பொருளாக இருக்கிறது. ஸோ இந்த டங்ஸ்டன் சப்ளை செயினில் என்னென்ன சேலஞ்ச் இருக்குது? ஸோ அதை வந்து ரிசோர்ஸ் டெபெண்ட். ஸோ நமக்கு டங்ஸ்டன் நிறையா கிடைக்கணும், இருந்தால் தான் நம்ம எல்லாத்துக்கும் யூஸ் பண்ண முடியும். ஸோ இந்த குளோபல் மார்க்கெட்டு சைனாவை டெபெண்ட் பண்ணியிருக்கு, டாமினேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஏன்னா சைனாவில் தான் மிக அதிகமான டங்ஸ்டன் கிடைக்கிறது. ஸோ அதுதான் significant portion of production. So நிறைய ப்ராடக்ட்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. So depend on single source can create so supply for strain potential price explosion. So ஒரே இடத்துல ரெண்டு இடத்துல தான் கிடைக்குன்னா ஸோ அதனோட விலை வந்து நமக்கு அதிகமாக இருக்கும். ஸோ அது வந்து கிடைக்கிறது. அப்போ அதுலேருந்து கிடைக்கக்கூடிய பொருட்களோட விலை அதிகமாக இருக்கும். ஸோ இதனோட நிறையா கிடச்சிச்சின்னா நமக்கு டங்ஸ்டன் வழியாக நிறையா பொருட்கள் செய்வதற்கு எளிதாக இருக்கும். ஸோ அதே மாதிரி என்விரான்மெண்டல் கன்சர்ன் இருக்குது. சஸ்டைனபிள் மைன் ப்ராக்டிஸ்னால் so crucial mitigating the environment impact of tungsten extraction. So இதை எடுக்கும்போது வரக்கூடிய சுற்றுச்சூழல் பாதிப்பை நாம் குறைக்கணும். அதாவது அங்கே வாழக்கூடிய உயிரினங்கள் பாதிப்பு அடையக்கூடாது, வாட்டர் பொல்யூஷன் வரக்கூடாது, வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டு. ஸோ இதுவும் இந்த டங்ஸ்டன் எடுக்கிறதுல ஒரு முக்கியமான ரோலாக இருக்குது.
அதே மாதிரி ethical sourcing. So ethical sourcing பார்த்தோன்னா டங்ஸ்டன் எடுக்கும்போது ஸோ ஒரு மினரல் லேபர் எக்ஸ்ப்ளோரேஷன், ஸோ அதை எடுக்கிறதுக்கு முக்கியமாக தேவைப்படுது. Traceability system and responsible corporate practice. So இதெல்லாம் இன்னும் அதிகமான நாம் பயிற்சி தேவைப்பட இருக்கிறது. ஸோ அதை கரெக்டாக ட்ரேஸ் அவுட் பண்ணி அதுலேருந்து எடுக்கிறது. ஸோ இதில் ஒரு முக்கியமான பிரச்சனையாக இருக்குது. ஸோ டெக்னாலஜி அட்வர்டைஸ் அட்வான்ஸ்மெண்ட்லாம் தேவைப்படுது. So development of technologies as additive manufacturing and recycling offer opportunity to improve efficiency and sustainability to tungsten production and use. So இப்போ உள்ள தொழில்நுட்பத்தை வச்சு இந்த டங்ஸ்டனை கரெக்டாக எடுத்து அதை பிரிப்பதும் நிறையா சவால் இருக்குது. ஸோ அதெல்லாம் சரி பண்ணுறதும் நம்ம டங்ஸ்டன் சப்ளை செயினில் உள்ள பல சேலஞ்ச் இருக்குது. So recycle and sustainability in tungsten எடுத்துக்கிட்டோம்னா so ninety percent high recyclable rate. So திரும்ப திரும்ப நாம் இதை யூஸ் பண்ணிக்கலாம். நைன்ட்டி பர்சன்ட் ரீசைக்கிள் பண்ணி ரெக்கவர் பண்ணி திரும்ப ரீயூஸ் பண்ணலாம். ஏன்னா கனமான பொருள், ஸோ இது அவ்வளோ சீக்கிரம் அழியாது. ஸோ அதனால் இதனோட ரீசைக்கிள் ரேட் வந்து ninety percent. So growing on demand. So இந்த டிமாண்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ க்ரோவிங் ரேட்டு பார்த்தா டுவெண்ட்டி பர்சன்ட் தான் இருக்குது. High recycle rate, but demand for tungsten so duly increases. So technology அட்வான்ஸ்மெண்ட்லாம் வரும்போது ஸோ க்ரோவிங் இன்டென்சிட்டி இன்னும் அதிகரிக்க வேண்டியிருக்கு. ஸோ நியூ சோர்ஸ் நிறையா கண்டுபிடிக்க வேண்டியிருக்கு. ரீசைக்கிள் டெக்னாலஜி நாம் யூஸ் பண்ண வேண்டியிருக்கு. So hundred percent circular economy. So இதில் டங்ஸ்டனில் எக்கனாமி வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது. ஸோ டெவலப்மெண்ட் ஆகிட்டே இருக்குது, நிறையா தேவைகள் இருக்குது டங்ஸ்டனில். அதனால் இதனோட எக்கனாமி ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது. ஸோ என்விரான்மெண்ட்டுக்கு பாதிப்பு வராத ரீசைக்கிள் பண்ணி வேஸ்ட்டை ரெடியூஸ் பண்ணி அந்த ரிசோர்ஸ் எஃபி எஃபிஷியன்சியாக நாம் யூஸ் பண்ணோம்னா ஸோ அந்த டங்ஸ்டன்லேருந்து நமக்கு நிறையா பயன்கள் கிடைக்கும். ஸோ ஃபியூச்சர் டங்ஸ்டன் இதுலேருந்து ட்ரெண்டு அண்ட் அவுட்லுக் என்னான்னு பார்த்தோம்னா, ஸோ டங்ஸ்டன் ஒரு யூனிக் ப்ராப்பர்ட்டி, அதனால் டைவர்ஸ் அப்ளிகேஷன். ஸோ முக்கியமானது நமக்கு இதான் தேவை. ஒரு பொருள்னால் அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும், இரும்பை விட ஸ்ட்ராங்காக இருக்கணும். இருந்ததுன்னா அந்த பொருளை நாம் அதிகம் பயன்படுத்துவோம். இப்போ நாம் யூஸ் பண்ணுற அன்றாட வாழ்வில் பயன்படுத்தக்கூடிய பொருள் பார்த்தோம்னா ஸோ மேக்ஸிமம் இரும்பிலான பொருட்களை நிறையா பயன்படுத்திக்கிறோம். அதுக்கு காரணம் இரும்புனா ஸ்ட்ராங்காக இருக்கும், உடையாது. ஸோ அப்படிங்கிறது தான் முக்கிய காரணம். ஸோ அதை விட ஸ்ட்ராங்காக இருக்குன்னா இப்போ டங்ஸ்டனை நாம் பயன்படுத்தலாம். இரும்பில் செய்யக்கூடிய அனைத்து பொருட்களையும் டங்ஸ்டனால் செய்தால் இரும்பை விட நாம் அதிக நாள் உழைக்கும். இரும்பு துரு பிடிக்குது, ஸோ அழியுது குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம். ஸோ டங்ஸ்டன் அதனோட ஹீட் ரெசிஸ்டன்ஸ் வந்து அதிகமாக இருக்கிறனால ஸோ இது இன்னும் நிறையா ரோல் இருக்குது. ஸோ எல்லா இடத்துலையுமே இந்த டங்ஸ்டனை பயன்படுத்தலாம்.
ஸோ இதனுடைய சஸ்டைனபிள், ஸோ இதனோட ஃப்யூச்சரில் வந்து டங்ஸ்டன் வந்து ஒரு முக்கியமான ரோலை வந்து இருக்குங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மை. ஸோ நியூ டெக்னாலஜி வளர வளர என்விரான்மெண்டல் சேலன்ஸ்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு அதெல்லாம் ஃபில்ஃபில் பண்ணிவிட்டு குறிப்பிட்ட வடிவில் அந்த டங்ஸ்டனை எடுத்து நாம் அனைவரும் பயன்படுத்தினால் இந்த டங்ஸ்டன்லேருந்து நமக்கு நிறையா பயன்கள் கிடைக்கும். ஸோ இது போன்ற ஒரு அரிய தகவலுடன் நாளை சந்திப்போம். அந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.